சட்டமன்ற தேர்தலில் போட்டியிட பாஜக முன்னாள் தலைவர் அண்ணாமலை மறுத்துவிட்டதாக தகவல் வெளியாக இருக்கிறது.
இந்த ஒரு செய்தி தான் காலையில இருந்து எல்லா மீடியாக்களும் உருட்டிட்டு இருக்காங்க. அண்ணாமலை அவர்கள் வருகின்ற 2026 சட்டப்பேரவை தேர்தலில் போட்டியிட மாட்டார் அப்படின்னு நயினார் நாகேந்திரன் அவர்கள்ட்ட தெரிவிச்சதா எல்லா நியூஸ் சேனல்களும் என்ன பண்றாங்க, செய்திகளை பிளாஸ் பண்ணிட்டு இருக்காங்க. இது உண்மையா இல்ல பொய்யா? அண்ணாமலை அவர்கள் உண்மையில 2026 சட்டமன்ற தேர்தலில் போட்டியிடுறாரா இல்லையா அப்படிங்கிறதெல்லாம் நமக்கு தெரியாது. இருந்தாலும் இந்த செய்தி அடிப்படையில் என்னென்ன நடக்குது அப்படிங்கிறத நம்ம இந்த பதிவில் பார்க்க போறோம். குறிப்பாக அந்த செய்தி வந்த உடனே அண்ணாமலை அவர்களுடைய ஆதரவாளர்கள், பாரதிய ஜனதா கட்சியில் அண்ணாமலை அவர்களை நேசித்து பணி செய்கிறவங்க எல்லாருமே சொன்ன விஷயம் எதுன்னா, இது நல்ல விஷயம்தான். அண்ணாமலை அவர்கள் இந்த கூட்டணியில் இருந்துகிட்டு போட்டியிடுறது அண்ணாமலை அவர்களுடைய அந்த ஆளுமைக்கு சரியா இருக்காது அப்படின்னு நிறைய பேரோட கருத்தா இருக்கு. ஏன்னா அண்ணாமலை அவர்கள் தமிழ்நாட்டில் பாரதிய ஜனதா அப்படிங்கிற ஒரு கட்சியை நோட்டா கட்சி, இவங்க வந்து ஒத்தோட்டு பாஜக அப்படின்னு கிண்டல் பண்ணிக்கிட்டு இருந்த கட்சியை, குறிப்பா பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் மீது ஏகப்பட்ட வன்மத்தை கக்கிட்டு வந்த இந்த திராவிட கட்சிகளுக்கு மத்தியில தூக்கி நிப்பாட்டினாரு. நடையா நடந்தாரு, தூக்கி நிப்பாட்டினார். உண்மையிலேயே அண்ணாமலை அவர்கள் இல்லைன்னா தமிழகத்துல பாரதிய ஜனதா கட்சி இந்த அளவு பேச்சு பொருளா மாறி இருக்குமா அப்படிங்கிறதெல்லாம் கேள்விக்குறிதான். ஏன்னா அந்த அளவுக்கு அண்ணாமலை அவர்களுடைய உழைப்பு தமிழக மக்களுக்காகவும் பாரதிய ஜனதா கட்சிக்காகவும் பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுக்காகவும் இருந்தது அப்படிங்கிறது நிதர்சனமான உண்மை. இப்படி இருக்கையில ஏடிஎம்கே கூட அண்ணாமலை அவர்களுக்கு எந்த இடத்துல பிரச்சனை ஆரம்பிக்குது அப்படின்னா, எடப்பாடி பழனிசாமி அவர்கள் 2024 நாடாளுமன்ற தேர்தலில் கூட்டணி அப்படிங்கிறதெல்லாம் பாரதிய ஜனதா கட்சியை உதாசீனப்படுத்தி பாரதிய ஜனதா கட்சியில் இருக்கிற பிரதமர் நரேந்திர மோடி அவர்களை, அமித்ஷா அவர்களை போன்ற தலைவர்களை உதாசீனப்படுத்தி பேசிட்டாரு. என்னுடைய தலைவனை பத்தி பேசுறதுக்கு நீ யார் அப்படின்னு அண்ணாமலை அவர்களுக்கும் இவங்களுக்கும் இடையில அப்பையில இருந்து கட்சிக்காக ஒரு ஈகோ வந்து ஸ்டார்ட் ஆக தொடங்குது. அண்ணாமலை அவர்கள் கடுமையான முறையில் எடப்பாடி பழனிசாமி அவர்களை எதிர்த்து பேசுறாரு. இதுல வந்து ஆளுமை யாரு அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். எடப்பாடி பழனிசாமி அவர்கள் போனா காசு கொடுக்காம எவ்வளவு கூட்டம் வரும், அண்ணாமலை அவர்கள் போனா எவ்வளவு கூட்டம் வரும் அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். அந்த நேரத்தில் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அந்த ஏடிஎம்கே கோஷ்டியெல்லாம் என்ன சொல்றாங்க அப்படின்னா, 4 எம்எல்ஏ பிஜேபி ஜெயிக்கிறதுக்கு காரணம் ஏடிஎம்கே தான் காரணம், ஏடிஎம்கேவோட கூட்டணியில இருந்ததுனால தான் காரணம் அப்படின்னு பல இடத்துல பேசுறாங்க. இது அண்ணாமலை அவர்களுக்கு மிகப்பெரிய கோபத்தை உண்டு பண்ணுது. அப்பே சொன்னாரு, ஏடிஎம்கே வந்து அப்ப ஏடிஎம்கே ஜெயிச்ச அந்த 60க்கு மேற்பட்ட இடங்களுக்கு நாங்க தான் காரணம், நாங்க கூட்டணியில் இருந்தால் தான் காரணம் அப்படின்னு அண்ணாமலை அவர்களும் சொல்றாரு. குறிப்பா ஏடிஎம்கே 2021 சட்டமன்ற தேர்தலில் அதிகமா வெற்றி பெற்ற இடங்கள் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கொங்கு மண்டலத்தை தான் அதிகமாக வெற்றி பெற்றாங்க. கொங்கு மண்டலத்தில் பாரதிய ஜனதா கட்சி இல்லாம நிச்சயமாக ஏடிஎம்கேல எப்பவுமே வெற்றி பெற முடியாது.
ஏன்னா அந்த அளவுக்கு கொங்கு மண்டலத்தில் பாரதிய ஜனதா கட்சி மிகவும் ஸ்ட்ராங்கா இருக்குது அப்படின்னு எல்லாருக்குமே தெரியும். ஆனா என்ன சொல்றாங்க, பாரதிய ஜனதா கட்சியோட நாங்க வந்து இருந்ததுனால தான் அவங்களுக்கு 4 எம்எல்ஏ கிடைச்சது அப்படின்னு கூட்டணியில இருந்துகிட்டு இந்த மாதிரிலாம் பேசுனாங்க. அதனால ஒருவேளை அண்ணாமலை அவர்கள் முடிவெடுத்திருக்கலாம் இவங்க கூட நின்று. ஏன்னா அண்ணாமலை அவர்கள் இப்ப இருக்கிற அவருடைய அந்த செல்வாக்கு இருக்கு பாருங்க, நிச்சயமாக அவர் வெற்றி பெறுவார் அப்படிங்கிறது நிதர்சனமான உண்மை. அப்படி இருந்தும் வேண்டாம் நான் வந்து நிக்கல அப்படின்னு சொல்றாருன்னா உண்மையிலேயே ஒரு பாராட்டப்பட வேண்டிய விஷயம் தான். ஏன்னா அண்ணாமலை அவர்கள் நிறைய மேடையில வந்து சொல்லியிருக்காரு, நீங்க நாடாளுமன்ற தேர்தலில் போட்டிடுறீங்களா, நீங்க நாடாளுமன்றம் போறீங்களா, மினிஸ்டர் ஆகுறீங்களா அப்படின்லாம் நிறைய இடத்துல கேட்டபோது அவர் சொன்ன ஒரே விஷயம், நான் வந்து உயிரா நேசிச்ச அந்த காவல்துறை பணியை விட்டுட்டு என்னுடைய தமிழ் மக்களுக்காக தான் நான் வந்து சேவை பண்ண வந்திருக்கேன், தமிழ் மக்களுக்காக தான் நான் வந்து உழைக்க வந்திருக்கேன், அதனால நிச்சயம் தமிழ்நாட்டில் தான் இருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்த அண்ணாமலை அவர்கள் இந்த முடிவு எடுக்கிறார் அப்படின்னா நிச்சயமாக சாதாரணமாக எடுக்க வாய்ப்புகள் இல்லை. ஏன்னா இவங்களுடைய பேச்சு, இவங்களுடைய கடந்த கால வரலாறுகள்லாம் அப்படி இருக்கு. அதனால அண்ணாமலை அவர்கள் வந்து போட்டியிடலைன்னா நிச்சயமாக அது இந்த கூட்டணிக்கு சற்று பின்னடைவாக தான் பார்க்கப்படும். ஏன்னா அண்ணாமலை அவர்களுடைய பிரச்சாரம் மாதிரி திமுகவுக்கு எதிராக ஆயுதம் எதுவுமே கிடையாது. ஏன்னா அண்ணாமலை அவர்கள் திமுகவுக்கு எதிராக வைக்கின்ற வாதங்களை மாதிரி யாராலையும் வைக்க முடியாது. அது எடப்பாடிய பழனிசாமியா இருக்கட்டும், இல்லை ஏடிஎம்கேல இருக்க மற்ற தலைவராக இருக்கட்டும், இல்லை மற்ற கூட்டணியினராக இருக்கட்டும், யாராலையும் வைக்க முடியாது. அந்த அளவுக்கு அண்ணாமலை அவர்களுடைய பேச்சு, அவர் கொடுக்கிற டேட்டாவை மக்கள் நம்புறாங்க. இன்னைக்கு கூட எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பிரச்சாரத்துக்கு போறாரு, கூட்டம் வருது. அது தானா வருதா இல்லை கூட்டிட்டு வர்றாங்களா அதெல்லாம் தெரியாது. ஆனா நிச்சயமாக ஒரு கூட்டம் வருது. ஆனா அந்த கூட்டத்தில் அவர் பேசுறாரு பாருங்க, அந்த விஷயத்தை எத்தனை பேர் பார்க்கறாங்க, எவ்வளோ பேர் கேட்குறாங்க அப்படிங்கிறதுலாம் மிகப்பெரிய கேள்விக்குறிதான். இப்போ ஸ்டாலின் அவர்கள் பேசுறதா இருக்கட்டும், உதயநிதி ஸ்டாலின் பேசுறதுன்னு சொல்ல முடியாது, பேப்பரை பார்த்து படிக்கிறதா இருக்கட்டும், இல்லை இவங்க இந்த திராவிட கோஷ்டிகள் இவங்க எல்லாரும் பேசுறதை விட நீங்க இணையதளத்தில் தேடி வேணா பாருங்க, அண்ணாமலை அவர்கள் பிரஸ் மீட் கொடுத்தா அதனுடைய வியூஸ் வந்து மிகப்பெரிய அளவில் இருக்கு. ஏன்னா எல்லாருமே பார்க்கறான், திமுக காரனே பார்க்கறான், ரசிக்கிறான், என்னையா இது எல்லா விஷயத்தையும் அப்படியே சொல்லிட்டாரு அப்படின்னு திமுக காரங்களே பார்க்கறாங்க. அந்த அளவுக்கு அண்ணாமலை அவர்களுடைய பேச்சுக்கு மிகப்பெரிய மதிப்பு தமிழக மக்கள் மத்தியில இருக்கு. இந்த செய்தி வந்த உடனே எனக்கெல்லாம் உண்மையிலே ஒரு சின்ன ஒரு அதிர்ச்சின்னு கூட சொல்லலாம். ஏன் அப்படின்னா நான்லாம் ரொம்ப ஆசைப்பட்டுட்டு இருந்தேன். அண்ணாமலை அவர்கள் கோயம்புத்தூர் பாராளுமன்றத்தில் தேர்தலில் நின்னாரு, அதுல வெற்றி பெற்று அவர் பாராளுமன்றம் போனா அதனுடைய வீச்சு மிகப்பெரிய வீச்சா இருக்கும் அப்படின்னு நான் ஒரு பெரிய ஆசையோட இருந்தேன். ஏன்னா அண்ணாமலை அவர்கள் போய் நாடாளுமன்றத்தில் இருந்திருந்தாருன்னா இன்னைக்கு இந்த கனிமொழி, இந்த திருமாவளவன் இவங்கெல்லாம் வந்து அவதூறுகளை அள்ளி வீசுறாங்க பாருங்க. அதற்கு அமித்ஷா அவர்களும் சரி, பிரதமர் நரேந்திர மோடி அவர்களும் பதில் கொடுக்குறாங்க. ஆனா அண்ணாமலை அவர்கள் நம்முடைய தாய் தமிழ் மொழியில அவர் ரிப்ளை கொடுக்குறப்ப அதனுடைய வீச்சு வேற லெவல்ல இருக்கும். பாராளுமன்றத்தில் இவங்க இருக்கவே வாய்ப்பு கிடையாது. எல்லாரும் வந்து கேண்டீனுக்கு ஓட தான் வாய்ப்பு இருந்திருக்கும். அந்த ஒரு வாய்ப்பை வந்து கோயம்புத்தூர் மக்களும் தவற விட்டாங்க. சபரீசன் கோஷ்டி, இந்த திமுக காரவங்க எல்லாருமே திட்டமிட்டு பணத்தை இறைச்சி அண்ணாமலை அவர்களை தோற்கடிச்சாங்க. அடுத்து 2026 சட்டப்பேரவை தேர்தல், இதில் நிச்சயமாக அண்ணாமலை அவர்கள் போட்டியிடுவார். அவர் போட்டியிட்டு அவர் சட்டப்பேரவைக்குள்ள போனா அதனுடைய வீச்சு வேற லெவல்ல இருக்கும். யார் ஆட்சிக்கு வரப்போறா அப்படிங்கிறதெல்லாம் இனிமேல் அந்த கூட்டணி எப்படி அமைய போகுது அப்படிங்கிறத பொறுத்து தான் இருக்கு. ஒருவேளை திமுக மீண்டும் ஆட்சிக்கு வந்தா அது கொடூரமான விஷயம். அப்படி ஆட்சிக்கு வந்து ஒரு கற்பனை தான், அண்ணாமலை அவர்கள் வந்து ஒரு எதிர்க்கட்சி தலைவராகவோ இல்லை சட்டப்பேரவையில் மிக முக்கியமான ஒரு இடத்துலயே வந்துட்டார் அப்படின்னா நிச்சயமாக திமுகவை உண்டு இல்லைன்னு பண்ணிடுவார். அண்ணாமலை அவர்கள் கேட்கிற கேள்விக்கு உதயநிதியால துண்டுச்சிட்டு இருந்தாலும் பதில் சொல்ல முடியாது. அந்த மாதிரியெல்லாம் எனக்குள்ள ஒரு சின்ன ஒரு ஆசை இருக்கு. பார்ப்போம் என்ன நடக்குது அப்படின்னு. இந்த மீடியாக்கள் வந்து பல விதமாக உருட்டுவாங்க. அவங்களுக்கு வந்து எப்படியாவது இந்த கூட்டணிக்குள்ள ஒரு சலசலப்பு ஏற்படணும். அண்ணாமலை அவர்களும் எடப்பாடி பழனிசாமி அவர்களும் ஒருவேளை ஒன்று சேர்ந்து பிரச்சாரம் பண்ணா திமுகவோட கதை முடிஞ்சிச்சு அப்படின்னு அவங்களுக்கு தெரியும். நிறைய பேரோட எண்ணங்கள் அதவா இருக்கு. நிச்சயமாக அண்ணாமலை அவர்கள் இருந்து அரசியல் பண்ணார் பாருங்க, மாநில தலைவராக இருந்து. அதே போல பாரதிய ஜனதா கட்சி மீண்டும் வந்து கடுமையான அரசியலை முன்னெடுக்கணும் அப்படின்னு நிறைய பாரதிய ஜனதா கட்சியோட ஆதரவாளர்களோட ஆதங்கமா இருக்கு. ஏன்னா சமீபத்தில் நயினார் நாகேந்திரன் அவர்கள் வந்து எண்ணம் போல் எங்களுக்கு வந்து எண்ணிக்கை முக்கியம் இல்லை, எண்ணம் தான் முக்கியம். இந்த 2026 தேர்தல் எங்களுக்கு முக்கியம் கிடையாது, எங்களுக்கு பாராளுமன்ற தேர்தல்லாம் முக்கியம் அப்படின்னு சொன்னதெல்லாம் நிறைய பேருக்கு வந்து ஒரு நிறைய ஆக்டிவாக வந்து பாலிடிக்ஸ் பண்ணிக்கிட்டு இருந்தாங்கல்ல, ஆக்டிவாக ஒரு இன்ட்ரெஸ்டாக பண்ணிட்டு இருந்தாங்கல்ல, அவங்களுக்கெல்லாம் மிகப்பெரிய தொய்வு ஏற்பட்டிருக்கு அப்படிங்கிறது உண்மைதான். அதனால என்னைக்குமே வந்து கூட்டணி அப்படிங்கிறது இருக்கணும். ஆனால் ஏடிஎம்கேக்கு நம்ம வந்து தாழ்ந்து போகணும், அவங்களுக்கு சிங்சா அடிக்கணும் அப்படிலாம் பாரதிய ஜனதா கட்சி போயிட்டு இருந்தா நிச்சயமாக காங்கிரஸோட நிலைமை கூட வர வாய்ப்பு இருக்கு. அதனால எல்லாரோட வேண்டுகோளும் என்னவா இருக்கு அப்படின்னா, நிச்சயமாக திமுகவுக்கு அகைன்ஸ்டா பாரதிய ஜனதா கட்சியோட அரசியல் வந்து அண்ணாமலை அவர்கள் இருந்த போது எப்படி பண்ணாரோ அதே அரசியல் நிச்சயமாக இருக்கணும். பாரதிய ஜனதா கட்சியோட அந்த போராட்ட குணத்தை எப்பவுமே விட்டு கொடுக்க கூடாது அப்படின்னு நிறைய பேர் வந்து கருத்து தெரிவிச்சுட்டு வராங்க. பார்ப்போம் போக போக எப்படி எப்படி போக போகுது. அண்ணாமலை அவர்கள் போட்டியிடுறாரா இல்ல அண்ணாமலை அவர்கள் எந்த மாதிரி அரசியலை முன்னெடுக்கிறாங்க. இப்போ அடுத்து வந்து தேசிய தலைமை அறிவிக்க போறாங்க. அண்ணாமலை அவர்களுக்கு என்ன பொறுப்பு கொடுக்க போறாங்க, அவர் தமிழக சட்டமன்ற தேர்தலில் எந்த மாதிரி பிரச்சாரங்களை முன்னெடுக்க போறாரு, எந்த மாதிரி விஷயங்களை பேச போறாரு அப்படின்னு எல்லாருமே எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. எது எப்படியோ நிச்சயமாக 2026 தேர்தலில் திமுக என்கின்ற தீய சக்தி அகற்றப்பட வேண்டும். அதற்காக எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கொஞ்சம் ஒரு ரொம்ப அப்படியே நான் தான் பெரிய ஆளுமை, நான் வந்து ஜெயலலிதா அவர்களை விட மிகப்பெரிய ஆளுமை அப்படின்லாம் போயிட்டு இருந்தாருன்னா நிச்சயமாக வேலைக்கு ஆகாது. அவருடைய உயரம் அவருக்கே தெரியணும். அப்படி தெரிஞ்சுக்கிட்டு அண்ணாமலை அவர்களோட சேர்ந்து போய் அண்ணாமலை அவர்களை போய் பார்த்து அவரோட சேர்ந்து போய் பிரச்சாரம் பண்ணா நிச்சயமாக இந்த கூட்டணி வெற்றி பெறும். அண்ணாமலை அவர்களை தவிர்த்துட்டு அண்ணாமலை அவர்களை புறக்கணிச்சுட்டு இந்த கூட்டணி வந்து மிகப்பெரிய அளவில் வெற்றி பெறும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா அது காணல் நீராக தான் முடியும் அப்படிங்கிறது யதார்த்தமான உண்மை. ஏன்னா இங்க இன்னைக்கு பாரதிய ஜனதா கட்சியில அரசியல் பேசிட்டு இருக்க, பாரதிய ஜனதா கட்சியில ஆக்டிவா செயல்பட்டு இருக்க எல்லா போர் வீரர்கள்ட்ட கேட்டாலும் எல்லாருமே சொல்ற ஒரே வார்த்தை அண்ணாமலை அண்ணாமலை அப்படின்னு தான் எல்லாரும் சொல்ற வார்த்தை. ஏன்னா அண்ணாமலை அவர்கள் வந்து அவங்களுக்கெல்லாம் சொந்தக்காரங்களோ இல்லை அவங்களோட ஜாதிக்காரங்களோ இல்லை அவங்களுக்கு எதுவும் வந்து தினம் தினம் வந்து பணம் கொடுத்து பேச சொல்றாரோ அப்படின்னா எதுவுமே கிடையாது. எல்லாரோட நோக்கம் என்னவா இருக்குன்னா இது தமிழகத்திலிருந்து திமுக அகற்றப்பட வேண்டும், அதுக்கு அண்ணாமலை அவர்களே போன்ற ஆளுமை, அண்ணாமலை அவர்களே போன்ற டேட்டாவால் அடிக்கக்கூடிய ஆளால தான் முடியும் அப்படின்னு நிறைய பேர் கட்சியை தாண்டியும் நம்பிட்டு இருக்காங்க. அதனால எல்லாருமே ஒருங்கிணைஞ்சு வேலை பார்த்தா நிச்சயமாக வெற்றி தான். அண்ணாமலை அவர்களை புறக்கணிச்சுட்டு வெற்றி பெறுவோம் அப்படின்னு நினைச்சீங்கன்னா நிச்சயமா முடியாது. இந்த தகவல்களை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறதையும் பதிவு பண்ணுங்க. நன்றி, ஜெய் ஹிந்த், வந்தே மாதரம். அடுத்து இன்னொரு விஷயத்தை உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிக்கணும் அப்படின்னு ஆசைப்படுறேன். நம்முடைய bharath first சேனலுக்கு நீங்க பேராதரவை, மிகப்பெரிய ஆதரவை கொடுத்துட்டு வரீங்க. எல்லாருக்குமே நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். நம்முடைய சேனலுக்கு அடுத்த கட்ட வளர்ச்சிக்காக ஒரு கேமரா, இப்போ நம்ம வந்து மொபைலில் தான் ஷூட் பண்ணிட்டு இருக்கோம் அந்த வீடியோக்கள் எல்லாமே, ஒரு கேமரா, ஒரு சிஸ்டம் இதெல்லாம் வாங்கலாம் அப்படின்னு முடிவு பண்ணியிருக்கோம். நீங்கள் அதுக்கு பங்களிப்பாக ஏதாவது உதவி பண்ண நினச்சிங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் ஜிபே நம்பர், அக்கௌண்ட் நம்பர் எல்லாமே கொடுத்துருக்கேன். நன்றி, ஜெய் ஹிந்த், வந்தே மாதரம்.